வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திரைக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதைய நாங்க சந்திச்சதை பத்தி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்க பார்த்தது நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது ஒரு பாவலர் பிரதர்ஸ் தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜா நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அங்க வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காம உட்கார்ந்துட்டு இருக்காரு வேற யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளவுதான் தெரியாது அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள்ல அண்ணன் ஆகி ஐயா ஆகி அது வந்து இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்திருக்காருன்னு இல்ல அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சுட்டார் அற்புதமான விஷயம் எனக்கு டைரக்டருடைய இது பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒண்ணு பாடல்லாம் முயற்சி பண்ணாங்க விட்டுருங்க அதுவா வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்றது எஸ்பிபி குரல்ல இருந்தா நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியா இருக்கணுங்கிறது தான் அவரே உங்களுக்கு கொடுக்க போறாரு அந்த அட்வைஸ் அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதத்தான் தனுஷன் சொன்னாரு இந்த பிரஷர் ஆயிரம் வரும் பட் நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல அவர் ஆறு எல்லாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமா ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் அந்த மாதிரி நாங்க இப்ப கூட பேசிட்டு இருந்தோம் அதுல பொறாமை பிடித்தவர்கள் நல்ல வேலை எனக்கு இசையில வந்து புரியும் அவளை தானே தவிர பெரிய பேராசை ஒண்ணும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேல பொறாமையே கிடையாது அவர் செய்யறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம பதனிசாவ சானிதப்பா சான் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனா ரசிப்பாரு அவர்தான் நாங்கெல்லாம் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது உனக்கு கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய தான் நான் அவரை பாக்குறேன் நான் எனக்கு அதெல்லாம் இவருக்கு வருது அதத்தான் பாரதி ராஜா சொன்னாரு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டன வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்த பிறந்த போது இந்த பாட்டு அத்தனை பேரும் அதை பேசுறாங்க ஒரு எல்லாரும் சொல்லும் போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு புறத்தெடுத்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மோசாட் என்ற படத்தில் ஒரு வைவோதிகம் மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பாரு யாரும் அந்த காலத்துல பெரிய ஆளுங்க அவரு அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பாரு அவர் மனநிலை சரியில்லாமல் உட்கார்ந்திருப்பாரு அவரை பார்க்க ஒருத்தர் போவாரு நீங்க பெரிய மியூசிஷியன் கேள்விப்பட்டேன் பெரிய மியூசிக் எல்லாம் போட்டிருக்கேன் கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பாரு இது நான் போட்டது கேட்டது இல்லையா இல்லையா இன்னொன்னு பாத்துக்க இன்னொன்னு வாசிப்பாரு ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்டிருக்கீங்களா இல்ல அப்படின்னு கொஞ்ச நாளையும் மறைச்சிட்டு இன்னொன்னு வாசிப்பாரு கூடவே சேர்ந்து பாடுவாரு இந்த பாட்டு நீங்க போட்டா தட் வாஸ் மோ சாட் பொறாமை அதுல கொந்தளிக்கும் அங்க இருந்து ஆரம்பிக்கும் படம் தட் இஸ் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம்ஸ் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்ப நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு பங்கஷன் இருக்கு எல்லாரும் மனம் விட்டு பேசினார்னா நீங்க நேரம் இங்க இருந்து அங்கதான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் ஒன்ஸ் அகேன் டு த டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும்னு தோன்ற அந்த நெஞ்சத்தை சொல்லுங்கள் பிரஷர் எடுத்துக்க எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த பணம் இசைஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்ல பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்துல டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியா இருக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தி இன்னும் இந்தியாலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி சொன்னார் இல்லையா தனுஷ் எனக்கு வழி முறை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமே கிடையாது அதான் நான் சொன்னேன் சார ஆரம்பிச்சு நேரம் வச்சு ஐயான்னு ஆரம்பிச்சு இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு பாராட்டு வரும் போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறைய சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் What the curve, we